வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நீங்கள் கற்க வேண்டிய எல்லா பாடங்களையும் குடும்பத்துக்குள்ளேயே கற்றுக்கொள்ளலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தலைத்தொறி உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அறமும் மற்றும் அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவிகள் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குருவியர் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, ஏற்பின்றி தீயாண்டா பவ இருப்பு என்றேல் ஒரு துன்பமராய் இறையமைப்பு, ஏற்புவினை ஈர்ப்புகளின் பதிவாகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம், வினைப்போக்கு மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூட்டுதலுக்கு மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று இந்த ரெண்டு கவிதை சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? நீங்கள் கற்க வேண்டிய எல்லா பாடங்களையும் குடும்பத்துக்குள்ளேயே கற்றுக்கொள்ளலாம் என்று சாமிஜி சொல்றாங்க. இல்லறமே நல்லறம். நாம குடும்ப வாழ்க்கையில இருந்து கொண்டு நாம பெற்ற எல்லா பதிவுகளையும் நீக்கி குடும்பத்தை ஒரு அமைதி நிலையில, பேரானந்த நிலையில, மகிழ்ச்சிகரமாக அன்போடு கருணையோடு நாம குடும்ப உறுப்பினர்களோடு இணக்கமாக வாழ்ந்து வர்றதுதான் இல்லற வாழ்க்கையில நல்லறம். குடும்பம் ஒரு கோயில். பகவான் திருமூலர் சொல்லும்போது உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த குடும்ப வாழ்க்கை, இந்த குடும்பம் என்பது நம்முடைய எல்லா பதிவுகளையும் நீக்கி நம்மளை நாம் முழுமைப்படுத்தி கொண்டு வாழ்வதற்கான ஒரு தெய்வீக ஒரு கோவில், தெய்வீகம் நிறைந்த ஒரு கோவில் என்பதை நாம் முதல்ல தெளிவாக புரிந்து கொள்ளணும். குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். நாம் குடும்பத்தில் இருந்து எப்படி ஒரு மல்டி யூனிவர்சிட்டியில் எல்லாம் நாம் கற்றுக்கொண்டு அதை தெளிவாக நாம் வாழ்க்கை வாழ பழகி கொண்டு அறிவாட்சி தரத்தை உயர்த்தி நாம் வாழ்கிறோமோ, அதுபோல் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு மல்டி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறை துகள் கோடானு கோடி சூரிய குடும்பங்களாக, பஞ்சபூதங்களாக, ஓரறிவு தாவரமாக, ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்தில் முதல் மனிதன் தொட்டு இன்று வரை நாம இந்த பூமியில பிறப்பெடுத்திருக்கிறோம்.
ஒவ்வொருவரும் இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்களோடு மனிதனாக இந்த பூமியில நாம பிறப்பெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை, நாம் இறைவனாக வாழுகின்ற காலத்துல நம்மை நாம் முழுமைப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த இறைநிலையாக இறையத்த தன்மை, அந்த தெய்வீக தன்மையில வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை தான் சிறப்பு. அந்த வாழ்க்கையை நாம மனவளக்கலை மூலமாக பெற முடியும். மனவளக்கலை பயிற்சிகளை சிறப்பாக நாம கற்றுக்கொண்டு அந்த பயிற்சிகளை செய்து வரும்போது நமக்குள்ள விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாக தியாக மனப்பான்மை, சமநோக்கு நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சாக்ரடீஸ் வாழ்க்கையில நடந்தது. ஏதன்ஸு தேசத்துல சாக்ரடீஸ் அவங்க இல்லத்துல தினந்தோறும் இளைஞர்களுக்கு அந்த இறை உண்மையை போதித்து கொண்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த இறை உண்மையை சாக்ரடீஸ் போதிக்க ஆரம்பிக்கும் போது தன்னுடைய மனைவி மேலே இருந்து அந்த என்ன பேசுகிறோன்னு தெரியாம அவங்க ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருப்பாங்க, தகாத வார்த்தைகளை கொண்டு. ஒரு நாள் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் குளிர் பிரதேசம், தண்ணீரெல்லாம் ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். அந்த நிலையில அவர் பேசிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கெட் தண்ணியை மாடியிலிருந்து எடுத்து அவருடைய தலை உடம்பு எல்லாம் படுற மாதிரி அப்படியே அந்த ஐஸ் தண்ணியை அவர் உடம்புல ஊத்துறாங்க. அவர் உடம்பு அப்படியே அந்த குளிர் தாங்காத நடுங்குது. அந்த நிலையிலையும் சாக்ரடீஸ் சொல்றாங்க, இவ்வளவு நாளா இடி இடிச்சது, மின்னல் மின்னுச்சு, இன்னைக்கு மழையே பெய்ந்துருச்சு என்று. இது நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த அளவுக்கு நாம பொறுமையாக ஒவ்வொருத்தரும் வாழ்க்கை வாழ்ந்து நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களையும் நீக்கி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாமே இறைவனாக இருக்கிறோம், அனைத்தும் இறைநிலை என்பதை புரிந்து கொண்டு ஒத்து உதவி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.